வணக்கம் மக்களே, Nida farm India சேனல்லேருந்து இன்றைய பதிவு பார்த்திங்கன்னாங்க, தக்காளி விவசாயம். தக்காளி விவசாயம் வந்து இவ்வளோ நாள் வந்து நமக்கு தெரியாமல் ஒரு மிகப்பெரிய ஒரு ரகசியமாக இருந்துச்சுங்க. தெரிஞ்சிருந்தால் நம்ம இன்றைக்கி வேறு ஒரு லெவலில் வந்து விவசாயம் பண்ணியிருந்துருக்கலாம். உண்மைக்காக சொல்லணும்னா நமக்கு வந்து ஒரு பயிர் நமக்கு போனால் கூட இன்னொரு பயிர் வந்து நம்ம லட்சங்களில் வாரி கொடுத்துருதுங்க. சத்தீஸ்கர் மாநிலமெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கருக்கு கிட்டத்தட்ட அவங்க வந்து 100 டன் அறுவடை பண்ணுறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, 7 ரூபா போனால் கூட எங்களுக்கு லாபம் தான், 5 ரூபா போனாலும் எங்களுக்கு லாபம் தான் அப்படின்றாங்க. உண்மைக்காக சொல்ல போனோம்னா நமக்கு வந்து தக்காளி வந்து ஒரு செடி வந்து குறைஞ்சது ஒரு 6 கிலோ இல்லை 7 கிலோ நம்ம கொடுத்தா கூட போதுமானது தாங்க. 6லேருந்து 7 கிலோ கொடுத்தாலும் போதும், 60 டன் வந்துடும். 60 டன் வந்து நான் ஒரு ஏக்கருக்கு 10 ரூபா போனால் 6 லட்சம், 20 ரூபா போனால் நமக்கு 12 லட்சம். அதுக்கு மேலே நம்ம போச்சுன்னு வச்சுங்களேன், 30 ரூபா போச்சுன்னு வச்சுங்களேன், அது நம்ம கிட்டத்தட்ட 18 லட்சம். 100 ரூபாலாம் போச்சுன்னு வச்சுங்களேன், நம்ம வந்து வேறு லெவலு, நம்மளை தட்டிக்க யாருமே கிடையாது. அந்த மாதிரி தாங்க இந்த விவசாயம். அதாவது கிட்டத்தட்ட ஒரு லாட்ரி சீட்டு மாதிரி வச்சிங்களேன். லாட்ரி சீட்டில் எப்படி நமக்கு வந்து பணம் வந்து திடீர்னு அதிர்ஷ்டம் வருமோ, இதே தாங்க நம்ம தக்காளி விவசாயம் கூட. இப்போ பாருங்கள், நம்ம தோட்டத்தில் தக்காளி செடியெலாம் நீங்கள் பார்க்கணும். நாங்கள் வந்து ஃபிசிக்கலாக கவுண்ட் பண்ணுறோம் எல்லா தக்காளியும். ஒரு செடிக்கு 250 கிலோ, 250 காய், 250 பிஞ்சு விட்டுருக்குங்க ஒரு செடிக்கு. இது வந்து நம்மளால் நம்ப முடியல, அந்த அளவுக்கு வந்து பிஞ்சு விட்டுருக்கு. இருந்தாலும் நம்ம வந்து ஒரு செடியில் 25 கிலோ 20 கிலோ வருது அப்படின்னா மற்ற எல்லா செடியிலும் அந்த மாதிரி வருமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது மாதிரி வராதுங்க. ஒரு செடியில் ஒரு 20 கிலோ வருதுன்னா ஒரு செடியில் 8 கிலோ வரும், ஒரு செடியில் 10 கிலோ வரும். அந்த மாதிரி மாறி மாறி தாங்க வரும். அதனால தான் நம்ம ஆவரேஜ் ஸ்கேல் எடுத்தோம்னா தான் ஒரு செடிக்கு வந்து 10 கிலோ சொல்லுவாங்க, 8 கிலோ சொல்லுவாங்க, அது மாதிரி சொல்லுவாங்க. இது நம்ம வந்து கூட வந்து பார்த்திங்கன்னா எல்லா வகையான உரம் நம்ம கண்டிப்பாக போடணுங்க. உதாரணத்துக்கு பொட்டாஷ் போடணும், சல்ஃபர் போடணும், ஜிங்க் சல்ஃபேட் போடணும், டிஏபி போடணும், யூரியா இருந்தால் யூரியா போடணும். அந்த யூரியா கூட கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபேக்டாமஸ் போடணும். மேலே ஸ்ப்ரே வந்து பார்த்தீங்கன்னா கிரேசியா ஸ்ப்ரே அடிச்சிங்கன்னா புழு தாக்கத்தில் இல்லாமல் நம்ம வந்து காப்பாற்றிடலாம் செடியை. அது போக வந்து பார்த்திங்கன்னா என்ன நம்ம செடியில் அந்த குறைவு இருக்கோ அதை வந்து நம்ம வந்து முறையாக பராமரிக்கணும். இப்போ இந்த மாதிரி லீஃப் மேனர் வருது பாருங்கள், இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கிரேசியா அடிக்கணும். கிரேசியா அடித்தோம்னா இந்த லீஃப் மேனர்லேருந்து நம்ம வந்து செடியை காப்பாற்றிடலாம். இப்போது பக்கத்தில் இருக்கிற இந்த செடி பாருங்கள், இதில் பாருங்கள், ஒரு இப்போ தான் இதில் வந்து பூ விட்டுருக்கு. அதுதான் சொல்ல வரோம், ஒரு செடிக்கும் இன்னொரு செடிக்கும் வந்து பார்த்திங்கன்னா டிஃப்ரென்ஷியேட் நிறையாவே இருக்குங்க. இங்கே பாருங்கள், இந்த செடி ஒரே ஒரு செடி தான் இது.
இதில் வந்து பார்த்திங்கன்னா 250 கிலோ, 250 காய், 250 கிலோவில் 250 காய் 300 காய் பிஞ்சு இருக்குது. இந்த மாதிரி தக்காளி இருக்குது ஒரு செடியில் மட்டுமே. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போதுங்க நமக்கு வந்து பார்த்திங்கன்னா 10 கிலோ 10 தக்காளி வந்து 1 கிலோ நம்ம பிடிச்சிக்கிட்டா கூட நமக்கு வந்து ஆவரேஜாக பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு 25 கிலோ வரும். ஒரு செடிக்கு இன்னொரு செடிக்கும் டிஃப்ரெண்ட் கண்டிப்பாக இருக்குங்க. ஒன்றில் வரா மாதிரி எல்லாத்துலையும் வந்துடாதுங்க. அதனால் நம்ம சொல்றோம், இந்த மாதிரி கொத்து கொத்தாக காய்க்கணுங்க. இங்கே பார்த்தீங்களா, இந்த மாதிரி தக்காளி வந்து கொத்து கொத்தாக காய்ச்சா மட்டும்தான் நமக்கு வந்து நம்ம நினைக்கிற ஒரு ஹார்வெஸ்டிங் வரும். இங்கே பாருங்கள், அதாவது இந்த நம்ம மொபைலில் நம்மளால் ஜூம் பண்ண முடியல இந்த செடியில் காய் அந்த அளவுக்கு வந்து இதில் பார்த்தீங்கன்னா தக்காளி வந்து பிஞ்சு விட்டுருக்கு. இங்கே பாருங்கள், இதுக்கு எல்லாத்துக்கும் மூல காரணம் நான் இங்கே போட்டதுங்க பாருங்கள், ஆட்டு எருவு தாங்க. ஆட்டு புழுக்கை மட்டும்தான் போடுறது, full and full organic. But நம்ம வந்து ஊரில் வந்து கமர்ஷியலாக பண்ணும்போது ஆர்கானிக்கும் ப்ளஸ் செயற்கை உரமும் சேர்த்து பண்ணாதாங்க நமக்கு வந்து சிறப்பான ஒரு இன்கம் இருக்கும். இல்லைன்னா இன்கம் வந்து கொஞ்சம் பார்த்தீங்கன்னா டல்லாக தான் இருக்கும். ஏன்னா அடி உரம் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே ஆட்டு உரம் வந்து ரொம்ப முக்கியங்க. ஆட்டு எருவு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் நமக்கு இதில் ஊரில் பண்ணும்போது. கூடவே வந்து செயற்கை உரமும் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த செயற்கை உரம் வந்து போட்டால் மட்டும்தான் நம்மளால் வந்து செடியை வந்து முறையாக வளர்க்க முடியும். அதில் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா பொட்டாஸ் கண்டென்ட் நிறையா வேணும், ஜிங்க் சல்ஃபேட்டு, காப்பரு, மெக்னீசியமு, இது மாதிரி நிறையா வேணுங்க. நீங்கள் பாருங்கள், தக்காளி செடி பாருங்கள், கிளைக்கு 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 கிளை பிஞ்சுங்க, கிளைக்கு கிளைக்கு. அதாவது இங்கே பாருங்களேன், நான் இங்கே பாருங்கள், இது வந்து ஒரே ஒரு கிளை தாங்க. இப்போ நீங்கள் கீழே பார்க்குறீங்களே, ஒரே ஒரு கிளை தான். இதில் வந்து பார்த்தீங்கன்னாங்க கிட்டத்தட்ட 2 4 5 6 7 8 9 10 11 12 12 கிட்டத்தட்ட பாருங்கள் 12 பிஞ்சு இருக்குங்க. இந்த ஒரே ஒரு கிளை தான். இதில் இந்த ஒரு கிளையில் 1 கிலோ வரும். இப்போ இந்த ஊர் நம்ம நம்ப முடியாத இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்க என்ன சொல்லுவாங்க, அது எப்படிங்க வருங்க போங்க, ஒரு செடிக்கு வந்து ஒரு 5 கிலோ வர்றது பெரிய விஷயங்க அப்படின்வாங்க. நான் தான் உங்களுக்கு பாருங்கள், ஒரு கிளைக்கு 1 கிலோ வந்திருக்கு. இந்த ஃபுல் செடி நீங்கள் அப்படியே கணக்கு பண்ணிங்கன்னா கிட்டத்தட்ட 25 கிலோக்கு மேலே இருக்குது இந்த செடியில். கிட்டத்தட்ட நாங்கள் வந்து ஃபிசிக்கலாக கவுண்ட் பண்ணது தான் இது. இப்போ லேட்டஸ்ட்டாக கவுண்ட் பண்ணது 300க்கு மேலே போச்சு. ஆனால் சொன்னால் யாருக்கும் வந்து நம்ப மாட்டேன்றாங்க. பட் அது ஏன் நம்ப மாட்டுறாங்க அப்படின்னா, ஒரு பயிர் வந்து நமக்குங்க சிறப்பாக வரும், ஒரு பயிர் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சிறப்பாக வராதுங்க. இது வந்து இயற்கையாக நடக்கிறது தான். ஒரு பயிர் 100 ரூபாய் கிலோ போகுங்க, ஒரு பயிர் வந்து நமக்கு 5 ரூபா 10 ரூபா போகுங்க. முன்ன மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த 1 ரூபாய் கிலோ தக்காளி, 2 ரூபாய் கிலோ தக்காளிலாம் கிடையாதுங்க. அந்த மாதிரிலாம் சான்ஸே இல்லை. மினிமம் பார்த்திங்கன்னா கூட ஒரு 6 ரூபாய் 7 ரூபா போயிடுது. அந்த சமயத்தில் நம்ம கான்சன்ட்ரேட் பண்ண வேண்டிய விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ப்ரொடக்ஷன் தான், உற்பத்தி தான். அந்த உற்பத்தி மட்டும் நம்ம எப்படி பண்ணணுன்றது நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள், உங்களுக்கு அந்த அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கும் பாருங்கள். நான் வந்து இப்போது ஊரில் வந்து 2 நாளுக்கு முன்னாடி ஃபேக்டாம்பஸ் போட்டேன், யூரியா போட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆல் 16 இல்லாட்டி ஆல் 19 இது வந்து நான் வந்து அடி உரமாக வச்சேன். ஒரு செடிக்கு நான் போட்டதுக்கப்புறம் இந்த வீடியோட கண்டினியூஷன் பாருங்கள், பின்னாடி வரும். அதில் வந்து பாருங்கள், அந்த செடியில் வந்து எந்த அளவுக்கு வந்து செடி ஹைட் ஆயிருன்றது நீங்கள் பாருங்கள். நம்ம தொடர்ந்து நம்ம சேனல் பார்க்குற நண்பர்களுக்கு தெரியும் முன்னுக்கும் இப்போக்கும் எவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்குன்றது. பூ பாருங்கள், இந்த மாதிரி கொத்து கொத்தாக வந்து வந்து பூ பூத்துக்கிட்டே இருக்கணுங்க. பாருங்கள், இந்த மாதிரி பாருங்கள். அதனால் தைரியமாக இங்கே பாருங்கள், இது வந்து ஒரு சிங்கிள் பிளான்ட். இது இங்கே பார்த்தீங்கன்னா பூ இருக்குது, இங்கே பூ பாருங்கள், இங்கே பூ இருக்குது பாருங்கள். இந்த பூவெல்லாம் நீங்களே பாருங்கள். இங்கே பாருங்கள், பிஞ்சு தக்காளி பிஞ்சு விட்டுருக்கு. இங்கே பாருங்கள், தக்காளி வந்து பாருங்கள். உண்மைக்காக சொல்ல போனோம்னாங்க நல்ல செம வளர்ச்சிங்க. தக்காளி எல்லாம் வந்து ஆட்டுப்புழுக்களை இவ்வளோ சிறப்பாக வருதுங்க. அடி உரம் போட்டு மறுபடியும் செயற்கை உரமும் போடணுங்க. இங்கே பாருங்கள், நான் வந்து இது மறுபடியும் வந்து இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணியிருக்கேன் இல்லைங்களா? இது மாதிரி டெவலப் பண்ணியிருக்கேன். இது வந்து நானே வந்து வீட்டிலே வந்து உற்பத்தி பண்ணுது. நம்ம மார்க்கெட்டில் வந்து நம்ம உற்பத்தி பண்ணோம்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிளான்ட் வந்து 50 பைசாங்க. இதில் வந்து நான் நட்டுறது வந்து இப்போ சாரதி ஊரில் நட்டுருக்கிறது. அதேமாதிரி வந்து சாகோ சிஜந்தா கம்பெனியில் சாகோவில் வந்து ஒரு 1500 செடி வந்து நட்டிருக்கேன். ரெண்டுமே நட்டிருக்கேன் நான். ரெண்டுமே எப்படி ஈல்டுன்னு பார்க்கலாம். சிவம்னு ஒரு வெரைட்டி இருக்குது, அதுவும் நல்லா இருக்குங்க. எப்படியும் ஒரு ஏக்கருக்கு நம்ம 50லேருந்து ஒரு 60 டன் கொண்டு வந்துட்டு ஒரு 20 ரூபாய் கிலோ போகுது அப்படின்னா நம்ம வந்து ஒரு 12லேருந்து ஒரு 13 லட்சங்கிறது நிகர லாபமாக எடுக்கலாம். ரெண்டு விதமாக நம்ம பயிர் பண்ணலாங்க. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா செடியை வந்து இந்த மாதிரி கொடி கட்டி வளர்க்குறது. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா தரையில் படர விடுறது. தரையில் படர விடுறது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கஷ்டம்தான் இன்கம் எடுக்கிறதுல. ஏன்னா அது நிறைய அழுகல் வரும், நோய் தாக்குதல் வந்து நிறையா தாக்குதல் இருக்கும். அந்த காரணத்தினால அது வந்து ரொம்ப கஷ்டங்க. இது மாதிரி கொடி வச்சு வளர்க்குறது சிறப்பு. ஒரு முறை நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணோம்னா நம்ம அந்த கம்பு மூங்கில்லாம் வாங்கி நட்டோம்னா அதன் மூலிமா நமக்கு வந்து ஒரு 4 வருஷம் அது நமக்கு வந்து இன்கம் இருந்துக்கிட்டே இருக்குங்க. அதனுடைய கொம்பு நல்லாயிருக்கும், மூங்கில் அந்த கம்பி நல்லாயிருக்கும். இது வந்து முட்டைக்கோசுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா முட்டைக்கோசு. நிச்சயமாக நீங்கள் விவசாயம் வந்து தக்காளி விவசாயம் வந்து எடுத்து நீங்கள் பண்ணலாங்க. உறுதியாக சொல்கிறேன், நல்ல லாபம் இருக்குது. நான் வந்து ஒரு 1.5-2 வருஷமாக என்னோடய அனுபவம் சின்ன சின்னதாக பண்ணி அப்புறம் தான் வந்து இப்போ நான் வந்து 2000 செடி நட்டிருக்கேன். இந்த 2000 செடி அறுவடை ஆனதுக்கப்புறமா நான் வந்து ஒரு 2 இல்லை 3 ஏக்கர் வந்து தொடர்ச்சியாக விவசாயம் பண்ணணுங்கிற ஒரு ஐடியாவில் இருக்குங்க. நன்றி நண்பர்களே. இதுக்கு தொடர்ந்து இது வந்து நம்ம தோட்டத்தில் இருக்கிற அந்த சின்ன செடி, ஊரில் இருக்கிற சின்ன செடி வந்து வீடியோ வரும். கண்டினியூஷன் பாருங்கள். நீங்கள் என்ஜாய் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.